ஹர்ஷனுக்கு தாய் மீது ஆழமான அன்பு உண்டு. ஆனாலும் தான் என்ற அகம்பாவமும் அதிகம் உண்டு. கஸ்தூரிக்கும் மகனிடம் அளவுக்கு மீறிய பாசம் இருந்தது. ஆனாலும் தாயாகவும் தந்தையாகவும் இருந்து தானே வளர்த்த பிள்ளை தன் பேச்சு மீறி நடப்பதா என்று உள்ளூர ஓர் ஆத்திரமும் கூடவே ஏற்பட்டிருந்தது. இதன் விளைவு இருவருக்குள்ளும் மனப்போராட்டமாக வளர்ந்து விட்டிருந்தது. தர்க்கங்கள், சிறு பூசல்கள் தலையெடுத்தன. சில நாட்களுக்கு பின்னர் ஊர்மிளா மறுபடியும் ஹர்ஷனை தேடிக்கொண்டு வந்தாள். பிறகு தொடர்ந்து வர ஆரம்பித்தாள். ஹர்ஷன் என்று உரிமையுடனே அழைப்பாள். பற்கள் தெரிய சிரித்து சாப்பாட்டறை மேஜை எதிரில் வந்து உட்கார்ந்து கொண்டு காஃபியையும் டிஃபனையும் சுவைத்தாள். கஸ்தூரிக்கு ஆத்திரம் பற்றி கொண்டு வந்தது. மரியாதையை உத்தேசித்து தன்னை கட்டுப்படுத்தி கொண்டாள். வீடு தேடி வந்திருக்கிறாளே. அதே சமயம் இப்படியே விஷயம் போய்க் கொண்டிருந்தால் கவலையும் உள்ளூர அரிக்கத் தொடங்கியிருந்தது. அன்றிரவு சாப்பாட்டறையில் ஹர்ஷன் மெல்ல ஆரம்பித்தான். உணவு வேளையில் அமைதியை விரும்புகிறவள் கஸ்தூரி. சாப்பாட்டின் இடையில் அலுவலகத்து பிரச்சனைகள், வீட்டு விஷயங்கள், ஊர் வம்பு இவைகளை பேச அவளுக்கு பிடிக்காது. ஹர்ஷன் அதற்கு நேர் எதிரி. அப்போதுதான் எல்லா விதமான பிரச்சனைகளும் தட்டு சோற்றின் மீது ஏறி கொண்டு வரும். அப்படிதான் அன்றிரவு சாப்பாட்டின் போது அவன் ஆரம்பித்தான். ஞாயிற்றுக்கிழமைதானே, அதனால் பகல் சாப்பாட்டுக்கு ஊர்மிளாவே அழைக்கலாம்னு இருக்கேன். ஏதேனும் கொஞ்சம் ஸ்பெஷலாக செஞ்சால் நல்லா இருக்கும். விருக்கென தலை நிமிர்ந்தாள் கஸ்தூரி. யார்கிட்ட சொல்கிற? இப்பெல்லாம் வீட்டு வேலை நான் செய்கிறதில்ல, தெரியுமில்லையா? கோபத்துடன் கேட்டாள். வீட்டு வேலை செய்கிறவங்க கிட்ட தான் சொன்னேன்னு வச்சுக்கிறது, சீறினான் மகன். மாதங்கி என் மருமகள், கண்டவளுக்கு பொங்கி போட அவள் வேலைக்காரி இல்லை, புரிஞ்சுக்கோ. அந்த பெண் ஊர்மிளா இங்கே வருவதை நான் விரும்பலை. அம்மா, கத்தினான் மகன். அவளுக்கு நம்மக்கிட்ட எந்த விதமான உறவும் கிடையாது. அவள் இங்கே வந்ததே தப்பு. தப்புகளை நான் தொடர்ந்து அனுமதிக்க போறதில்லை என்றாள் கஸ்தூரி. ஆனாலும் உங்களுக்கு ரொம்ப குறுகிய புத்திமா என்றான் மகன். உனக்கு விசாலமான புத்தி இருக்குதே, அது என்னை எங்கே கொண்டு போய்விடும்னு எனக்கு தெரியும். ஏன் வீணா வாதம் செய்கிற? அவள் இங்கே வரக்கூடாது, நான் வரவிட மாட்டேன். கோபத்தை தாழாமல் பற்களை கடித்தாள் கஸ்தூரி. பாதி சாப்பாட்டில் கையை உதறிவிட்டு எழுந்தான் மகன். அவள் அதை பாராது போல அசட்டையாயிருந்தாள். ரசம் கூட போட்டுக்கலையே அதுக்குள்ள. மாதங்கி முணுமுணுத்த போது கட்டுக்கடங்காத சினத்துடன் அவளை முறைத்தான் ஹர்ஷன். உன் உபச்சாரம் தேவையில்லை, உன் மாமியாரை நல்லா கவனிக்கிறேல்ல, அது போதும். ஏளனமாக கூறிவிட்டு வாஷ் பேசனில் பரபரப்பாக கையை கழுவி கொண்டு வேகமாக மாடியறைக்கு போய்விட்டான். கஸ்தூரிக்கு துக்கம் நெஞ்சை அடைத்தது. மேலே சாப்பாட்டை தொடர பிடிக்காமல் அவளும் பாதியிலேயே எழுந்து விட்டாள். மாதங்கியின் மனம் மிக்க வேதனைப்பட்டது.
ஹார்லிக்ஸ் கலந்த டம்ளரை மேஜை மீது வைத்துவிட்டு படுக்கையில் சுருண்டு கிடந்த மாமியாரின் அருகில் குனிந்தாள் மாதங்கி. அத்த. கஸ்தூரி அசையாமல் கிடந்தாள். சாப்பிடாம வந்துட்டீங்க, கொஞ்சம் ஹார்லிக்ஸாவது குடிங்க என்று சொன்னபடி மெல்ல அவளது கன்னத்தை தொட்டவள் துணுக்குற்றாள். சில்லென்ற கண்ணீர் துளிகள் கைவிரலை நனைத்தன. மிகவும் துணிவாக அழுத்தமாக பேச தெரிந்த கஸ்தூரி, அவளுக்கு பலவிதமாக தைரியம் சொன்ன மாமியார் கஸ்தூரி இப்பொழுது அழுது கொண்டிருக்கிறாள். அத்தை, என்ன இது, நீங்க கூட? செல்லமாக அவளது முகத்தை நிமிர்த்தினாள் மாதங்கி. என்ன மட்டும் கல்லால கட்டி சாந்தால் பூசி வச்சிருக்கா? நானும் ஒரு மனித பிறவிதானே. நல்லா யோசித்தேன். என் கௌரவத்தை காப்பாற்றிக்கணும்னு நினச்சிக்கிட்டே மடத்தனமாக ஒரு பெரிய தவறையே செய்துட்டோமோன்னு நினச்சேன். துக்கமாக வந்துட்டுது, அவ்வளவுதான். தழுதழுத்தாள் கஸ்தூரி. கண்களை துடைத்தபடி எழுந்து மருமகளையே பரிதாபமாக பார்த்தாள். இப்போ என்ன நடந்துட்டுன்னு நீங்கள் இப்படி மனதை அல அலட்டிக்கிறீங்க? வருத்தப்படாதீங்க அத்தை, மாதங்கி சமாதானம் செய்தாள். கள்ளங்கபடமில்லாத உன்னை ஒரு முரட்டு பைய கேன அதை நினச்சி சந்தோஷமா பட முடியும்? கண்கள் கலங்கி போனாள். மாதங்கி மௌனமானாள். ஆமை புகுந்த வீடு உருப்படாதுன்னு சொல்வாங்க. அதுபோல இந்த ஊர்மிளா காலடி எடுத்து வச்சாலே இந்த வீடு உருப்படாதுன்னு கவலையா இருக்குதே. அரற்றினாள் மீண்டும். பொறுமையா இருன்னு என்ன சொல்வீங்களே, இப்போ நீங்க? மெல்ல கூறியபடி ஹார்லிக்ஸ் டம்ளரை அவளிடம் நீட்டினாள். அவளது அன்பான செயலை மறுக்க முடியாதவளாய் ஹார்லிக்ஸை பருகிய கஸ்தூரி மீண்டும் படுக்கையில் சுருண்டு கொண்டாள். இந்த ஊர்மிளா எதற்காக இப்போ வந்து இங்கே குழப்பம் விளைக்கிறாள் என்று எண்ணி கவலைப்பட்ட அவளால் உறங்கவே முடியவில்லை. மறுநாள் காலை குளித்து முடித்த பின் ஹர்ஷன் வழக்கம்போல் முன்னறையில் உட்கார்ந்து பத்திரிகையை புரட்டி கொண்டிருந்தான். அவனது கோபமும் இன்னும் அடங்கின பாடில்லை. பக்கத்திலே மாதங்கி கொணர்ந்து வைத்த காப்பி டம்ளரை கவனியாதவன் போல விடுக்கென எழுந்து வெளியே சென்று விட்டான். சிறிது பொழுதில் கார் தோட்டத்தினின்று வெளியே செல்லும் ஒலி கேட்டது. இரவு வெகுநேரம் கழித்து வீடு திரும்பிய ஹர்ஷன் நேராக படுக்கைக்கு சென்று விட்டான். மறுநாள் காலையிலும் சாப்பிடவில்லை. மாதங்கி கட்டி வைத்த டிஃபனை கூட தொடாது வேலைக்கு புறப்பட்டு போய்விட்டான். மாலை சற்று முன்னதாக வீட்டுக்கு திரும்பிய போதுதான் ஹர்ஷன் கவனித்தான் கரேஜிலிருந்து கார் எடுக்கப்படவில்லை என்பதை. அப்படியானால்? அவனையும் அறியாமல் திடீரென ஒரு பரபரப்பும் கவலையும் அவனுக்குள் எழுந்தன. வாரத்தின் முதல் நாள் அலுவலகத்தில் அவனுக்கு மூச்சுவிடக்கூட நேரமின்றி வேலைகள் தொடர்ந்த வண்ணம் இருந்தன. பகல் வேளைக்கு உணவு தேடிக்கொண்டு ஓட்டலுக்கு போக நேரம் இருக்கவில்லை. மாலை நடந்த போர்டு மீட்டிங்கில் சாப்பிட்ட காஃபி அடி வயிற்றில் மறைந்து போகவே அகோர பசி. பசி வந்துவிட்டால் அவன் குழந்தை சுபாவம் படைத்தவனாகி விடுவான். வீட்டுக்கு வந்தவன் பிரீப்கேஸை சோபாவில் மீது வைத்துவிட்டு சுற்றும் முற்றும் பார்த்தான். மாதங்கி அம்மாவின் அறையிலிருந்து வெளியே வருவது தெரிந்தது. விஷயம் என்னவென்று தெரிந்து கொண்டாக வேண்டுமே. வீண் வம்பு அடித்து கொள்ள முடியாதே. தொண்டையை செருமிக் கொண்டு அவளை நிமிர்ந்து பார்த்தான். ஒரு நொடியில் காஃபி டிஃபனை எடுத்து வைக்கிறேன் சொல்லிக்கொண்டே மாதங்கி மறைந்து விட்டாள். சமையலறைக்குள் பசியின் குடைச்சல் தாங்க முடியாமல் அவனாகவே சமையலறை அறைக்குள் சென்றான். அவள் தட்டில் உப்புமாவை அள்ளி வைத்ததை எடுத்து ஸ்பூனால் விழுங்கினான். அடுத்து வைத்திருந்த காஃபி டம்ளரை எடுத்து ஒரே மடக்கில் லபக்கென்று குடித்து முடித்தான். மாதங்கி சிரிப்பை அடக்க முயன்றாள். அலமாரியில் பாத்திரங்களை அடுக்குவது போல் அபிநயித்தாள். மீண்டும் லேசாக இருமினான் அவன். என்ன என்பது போல் திரும்பினாள் அவள். அம்மா சீக்கிரமாகவே வேலையிலிருந்து திரும்பிட்டாங்களா? வழியே போய் அவளிடம் பேச அவனுக்கு வெட்கமாக தான் இருந்தது. ஆனாலும் விஷயம் தெரிந்தாக வேண்டுமே. அத்தை வேலைக்கு போகல. உடம்புக்கு என்ன? திடுக்கிட்டு வினவினான் ஹர்ஷன். ரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கு, ஓய்வா இருக்கணும்னு டாக்டர் சொன்னார் என்றாள் மாதங்கி. டாக்டர் வந்து பார்த்தாரா? தலைவலி தாங்க முடியாம அத்தை ரொம்ப கஷ்டப்பட்ட போது குடும்ப வைத்தியர் சிகாமணியை கூப்பிட்டேன். அவர் தான் வந்து மருந்து கொடுத்திருக்கார். எனக்கு எதுவுமே தெரியாதே. ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணியிருக்கலாமே கடுகடுத்த ஹர்ஷன். நீங்கள் கோபமாக இருக்கும்போது என்ன செய்கிறதுன்னு ஒன்றும் புரியலை. அவன் அவளை தாண்டி கொண்டு மௌனமாக படுக்கையறைக்குள் நுழைந்தான். மருந்து மயக்கத்தில் கஸ்தூரி ஆழ்ந்து உற உறங்கிக் கொண்டிருந்தாள். ஓசைப்படாது மெல்ல வெளியே வந்தான். டாக்டர் என்ன சொன்னார் என்று மாதங்கியிடம் அடிக்குரலில் கேட்டான். பயப்பட ஒன்றுமில்ல, நல்ல ஓய்வு தேவைன்னார். கவனிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டேன் முணுமுணுத்தாள் அவள். Thank you. அதற்கு மேல் அவனுக்கே சங்கோஜமாக இருந்தது. வேகமாக முன்னறை பக்கம் நகர்ந்தான். அழைப்பு மணி ஒலித்தது. மாதங்கி ஓடி சென்று கதவை திறந்தாள். வாசலில் ஊர்மிளா நின்று கொண்டிருந்தாள். ஹர்ஷன், இங்கே உட்கார நேரமில்லை. எங்கேயாவது வெளியே போய் நிம்மதியாக ஒரு இடத்தில் உட்கார்ந்து பேசி தீர்மானிக்க வேண்டிய சங்கதி. அவசரப்பட்டாள் ஊர்மிளா. அவனையும் புறப்படும் புறப்படும்படி அவசரப்படுத்தினாள். மாதங்கியின் மனம் ஆத்திரத்தில் குமுறியது. இவளுக்கு எத்தனை உரிமை! உதட்டை கடித்து கொண்டு உள்ளே திரும்பினாள். வேண்டாம், தாகத்துக்கு எதுவும் வேண்டாம், அவசரமா போகணும் என்றாள் ஊர்மிளா. ஹர்ஷன் மந்திரத்தால் கட்டுண்டவன் போல் கார் சாவியை கையில் எடுத்தான். அம்மாவுக்கு உடம்புக்கு முடியல, இரத்த அழுத்தம், படுத்திருக்காங்க. அவன் முடிக்கும் முன் பக்கென சிரித்தாள் ஊர்மிளா.
ரத்த அழுத்தம்தானே? நான் கூட பெருசா என்னவோன்னு நினைச்சிட்டேன். இந்த வயசுக்கு வர வேண்டியதுதானே? ஊர் உலகத்துல வராத நோயை போல நினைக்க. நீ பயந்து போய் உட்கார்ந்துட்டு இருக்க. கிளம்பு மிரட்டினாள் அவள். கழுத்தில் பூட்டிய சங்கிலியை இழுத்து தரதரவென இழுத்து கொண்டு போகப்படும் நாய்க்குட்டி போல் அவனும் அவளை பின்தொடர்ந்தான். இன்னைக்கு நேரா நேரா போவோம். ஊர்மிளா அசட்டையாக பேசியபடி அவனுடன் வெளியே சென்றது மாதங்கியின் மனதை உறுத்தி புண்ணாக்கியது. மனைவி மேல் கொண்ட கசப்பு மறைந்து பேசும் அளவுக்கு மாறிவிட்டிருந்த கணவனை இவள் எதற்காக இப்போது இடையில்? அட கடவுளே! மாதங்கியின் மனம் புலம்பியது.